வணக்கம் மக்களே, தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் முக்கிய அறிவிப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜினாமாவை தவிர வேறு வழியில்லை. செந்தில் பாலாஜி எடுத்த முடிவு மனசை உடைய வைத்த காரணம் என்ன நடந்தது? இந்த மாதிரி தினம் தினம் நடக்கிற உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைந்துருங்க. அமைச்சரா ஜாமீனா இரண்டில் ஒன்று தேர்வு செய்யுமாறு உச்ச நீதிமன்றம் கெடு உத்தரவு. செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலினையும் மிகவும் பாதித்துள்ளது. நேற்று சட்டசபை பேரவையில் செந்தில் பாலாஜி வரவில்லை. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்டம் வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். மூவாயிரம் பக்கங்களுடன் இந்த மூவாயிரம் பக்கங்களுடன் கூடிய இந்த குற்றப்பத்திரிகையின் நகல் செந்தில் பாலாஜி வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்ததாக வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டு அவர் மோசடி செய்ததற்கு முகாந்திரம் இருப்பதாக கூறி அவரை கைது செய்யப்பட்டால் இதில் சிறை சென்ற கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் கழித்தே வெளியே வந்தார். அமைச்சர் பதவியை ராஜினாமா இதில் சிறை சென்றவர் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் கழித்தே வெளியே வந்தனர். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பின்னரே அவருக்கு ஜாமீன் க ஜாமீன் கிடைப்பதாக வாய்ப்புகளும் வந்தது. ஏனென்றால் இவர் அமைச்சராக தொடரக்கூடாது என்று அமலாக்கத்துறை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வாதம் வைத்தது. புழல் சிறையில் ஒரு ஆண்டுக்கு மேல் இருந்தார். அவர் கடந்த ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து ஜாமீனில் வெளியே வந்தார். இதையடுத்து அவர் ஒரே ஓரிரு நாளில் மீண்டும் பவர்புல்லான மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்த்த ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். மீண்டும் வழக்கு. இந்த நிலை செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய ஜாமீனை ரத்து செய்ய கோரி போக்குவரத்து துறை வேலைக்காக பணம் கொடுத்தவர்கள் தரப்பில் உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டதில் இதில் அவர் அமைச்சராக மீண்டும் பதவியில் ஏற்றதை எதிர்த்து வாதங்கள் வைக்கப்பட்டன. அவர் அமைச்சராக இருப்பதால் சாட்சிகளை கலைக்கப்படலாம் என்று வாதங்கள் வைக்கப்பட்டன. இந்த நிலைதான் அமைச்சரா ஜாமீனா இரண்டில் ஒன்று தேர்வு செய்யப்படுமாறு உச்சநீதிமன்றம் கெடு விதித்தது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி மட்டும் கிடையாது, முதல்வர் ஸ்டாலினையும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. சட்டசபையில் நேற்று வந்து செந்தில் பாலாஜி வரலை. ஸோ செந்தில் பாலாஜி ஆலோசனை மாறாக சட்ட நிபுணர்கள் ஆலோசித்தபடி இருந்தனர். செந்தில் பாலாஜி அவரிடம் விவாதித்த சட்ட நிபுணர்கள் இதில் மாற்றி யோசிக்க எதுவும் இல்லை சார், ரீசன் பண்ணு ரிசைன் பண்ணுவதை தவிர தாண்டி நீதிமன்றத்தில் கோபத்தை மற்ற வேறு வழியில் இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகவும் சீனியர் கவுன்சிலர்களும் ரிசைன் பண்ண சொல்லியே யோசனை தெரிவித்திருக்கின்றனர். அதனால் மாற்று வழி யோசித்து யோசித்து டயர்டாகிவிட்டாராம் செந்தில் பாலாஜி.
அதே மாதிரி இந்த நிலையில் கட்சியும் தலைவருக்கும் தன்னால் நெருக்கடி உருவாக வேண்டாம் என யோசித்து ரிசைன் பண்ண முடிவுக்கு வந்துள்ளார். இதனால் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி சந்தித்து பேசியதற்கு பிறகு இதில் முடிவு எடுப்பது தரப்பில் சொல்லப்படுகிறது. அமைச்சரவையில் மாற்றம் இருப்பதாக அதனை கவர்னருக்கு தெரிவிக்க வேண்டும். துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு விட்டு இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு ஆளுநர் ரவி திரும்புவார். அன்றைக்கு அமைச்சரவை மாற்ற மாற்றத்திற்காக கோப்பினை முதல்வர் தரப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்படலாம் என்று கோட்டையில் உலா வருகின்றன.